எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் மற்றும் குக் வித் கோமாளி பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா அது Cooku with Comali vs Bigg Boss contestants அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். யோ என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஸோ வேறு லெவலில் பேலன்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி கண்டஸ்டன்ஸும் நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸும் வந்து இந்த சீசன் சீசன் அஞ்சு குக் வித் கோமாளியில் வந்து இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளியோடைய ஷூட்டிங்கும் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ செட்லாம் வந்து ரொம்ப கிராண்டியராக இருந்தது. ஸோ ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகிருந்துச்சு. ஸோ கூடிய விரைவில் இந்த ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு ஃபீல் ஆகுது. ஆஃப்டர் தமிழ் நியூ இயர்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. ஸோ யார் யாரெல்லாம் உள்ளே இருக்காங்க, யார் யாரெல்லாம் வெளியே அப்படிங்கிறத பற்றி லேட்டஸ்ட்டான தகவல் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. பட் ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. அதாவது வெளியே எங்கேயுமே வந்து போகாமல் எதுவும் வந்து லீக் ஆகிடக்கூடாது அப்படின்றதற்காக நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் மீறி நம்மளாம் எப்படியோ வாங்கிடுவோம்ல நியூஸை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மணிக்கும் மாயாக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரிலங்க. அவங்க கம்முன்னு இருந்தாலும் வெளியே இருக்கிற அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து விஷ்ணு விஜய் தெலுங்கு ரீமேக் ஒரு படம் பண்ண போகிறான்னு சொன்னார்ல, அதை பற்றின ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் நிக்சனோடைய வேர்ல்டு டூர், நிக்சன் மட்டும் இல்லை, ஏடிகே, ஐக்கி பெரி இந்த மாதிரி உள்ள ரேப் பாடின வந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு வேர்ல்டு டூர் போகிறாங்க. அது எதனால் அந்த வேர்ல்டு டூர் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து வெளியே இருக்குது. அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து மாயா தேட்டரில் பயங்கர பிஸி. அங்கங்கே கொச்சிக்கு போகிறாங்க, பெங்களூர் போகிறாங்க, சென்னைக்கு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ என்ன திடீர்னு இவ்வளோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் தோணும்ல அந்த கியூரியாசிட்டி, அதற்கும் ஆன்சர் இருக்குது. அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து டீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜோவிகா அவர்கள் வந்து ஒரு பாட்டு டான்ஸ் ஆடினாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த படம் ஒரு உலக சாதனை வந்து பண்ணியிருக்கு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? நமக்கும் வந்து ரொம்ப ஒரு இதுதான். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து நம்ம பாவனி அமீர் அவங்களுடைய அப்டேட் வந்து வந்திருக்கு. அவங்களுடைய திருமணம் என்ன அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸு. பரவாயில்லப்பா, பிக் பாஸை லவ் பண்ணி அட்லீஸ்ட் இவங்களாச்சும் கடைசி வரைக்கும் கல்யாணம் வரைக்கும் போனாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து அருணும் அர்ச்சனாவும். அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உள்ளே இருக்கும் பொழுதே அருண் அப்படின்றவர் வந்து லவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போது லேட்டஸ்ட் தகவல் என்ன அப்படின்னா, திருமணம் நோக்கி அவங்களுடைய இது போகுதா அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே சான்ஸ் இல்லை. நான் திடீர்னு திருமணம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது. அவங்க மேபி ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சுற்றிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா அதை பற்றி நிறைய கிளிப்ஸ் அண்ட் வீடியோஸ் ப்ளஸ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஒரு ஆல்பம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம யோசிக்கும் பொழுது வேறு ஒரு ஒரு லவ் தாண்டி அவங்களுக்குள்ள ஒன்று இருக்குது அப்படிங்கிறது தெரியுது க்ளீனாகவே. பட் அது திருமணம் அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இவங்களுக்கும் கெரியர் இருக்குது, நான் கெரியர் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லிட்டு இருந்தாங்க. அருண் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பற்றி இன்டீட்டெயிலாக நமக்கு தெரியாது. பட் அரசியல் புரசலாக வர விஷயங்கள் பற்றி நிறைய இதில் ஆர்டிகலாகவும் வந்து போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி என்ன திருப்பியும் லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டா அப்படின்ற மாதிரிலாம். எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, ரெண்டு பேரும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத தான் வெளியே காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து ஆரி வந்து ஒரு புது ஷோ பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம், கவினுடைய ஸ்டார் ரிலீஸ் டேட்டு, அப்புறம் அசீம் அவர்கள் டிஎம்கேவுடைய ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு இருந்து ஒரு உருட்டு உருட்டுனாப்புல இப்போ என்ன நாம் தமிழர்கிட்ட வந்து சுற்றி உட்காந்துட்டு இருக்காரு, அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து இவ்வளோ டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மொதல் வந்து Cooku with Comali vs Bigg Boss அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா பிரியங்கா தேஷ்பாண்டே ஆங்கராக தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, பட் குக்காக நீங்கள் பார்த்துருக்கீங்களாடா, நாங்கள் தான்டா குக் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பக்கெட் லிஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாத்தையும் நான் டிக் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்தப்பே சொன்னாங்க. ஸோ அதில் வந்து அவங்க குக் வித் கோமாளி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது வந்து வேறு லெவல். எப்படி பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஷோக்கு என்ன தேவையோ அதை வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்தாங்க. என்டர்டெயின்மெண்ட்னாலும் என்டர்டெயின்மெண்ட், ஃபன்னா ஃபன்னு, அப்புறம் வந்து என்ன வேணுமோ சோகம், அழுகை, இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர விஷயம் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் அங்கே மிச்சம் திண்டு போன ஒருத்தன் வந்து டைட்டில் வின் பண்ணிட்டாங்க. ஸோ அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும், ராஜு அவர்கள் வந்து வின் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அதே மாதிரி குக் வித் கோமாளியில் வந்து அவங்க ஒரு பயங்கரமான ஒரு எஃபர்ட் போடுவாங்க. கண்டிப்பாக வந்து ஃபைனலிஸ்ட்டுக்காக வருவதற்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா? இவங்க ஒரு கண்டஸ்டன்ட் பிக் பாஸில். அடுத்து நம்ம பிக் பாஸ்ல நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தோம், பூர்ணிமா, மாயா, விஷ்ணு விஜய், அப்புறம் வந்து தினேஷ்லாம் சொல்லியிருந்தோம். ஸோ தினேஷ் வரல, பூர்ணிமா உள்ளே வராங்க அப்படின்ற அப்டேட்டு. மாயா வரல, விஷ்ணு விஜய் படத்தில் பிஸியாக இருக்கார். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூர்ணிமா அவர்கள். ஸோ பூர்ணிமாவுக்கு நெகட்டிவ் இமேஜ் வந்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னும் படங்கள் ப்ளஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஆரம்ப நிலையில் தான். ஏன்னா குக் வித் கோமாளி ரெண்டு நாள் தான் ஷூட் அப்படிங்கிறதுனால அது ஈஸியாக கால் ஷீட் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா மெயினாக ஹீரோயின் வந்தால் தான் த்ரிஷா மாதிரியோ இல்லை நயன்தாரா மாதிரியோ வந்து நடித்தா தான் நமக்கு வந்து டைம் ஆகும். சும்மா நம்ம வந்து சிஸ்டர் கேரக்டர் இப்படி தானே பண்ண போவாங்க, கிடைச்சாலும் அப்படி தான் கிடைக்கும் பூர்ணிமாகலாம். அப்படி கிடைக்கும் போகும்பொழுது அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒரு ரெண்டு நாள் ஷூட் வந்து இங்கே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பிளானில் வந்திருக்காங்க. பட் இங்கேயும் வந்து ரெண்டு ஆம்பளைங்க இருக்காங்க. ரெட் கார்டு ரெட் கார்டு தூக்கிறாதீங்க மேடம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் வந்து கன்ஃபார்ம்டு, ப்ளஸ் நம்ம தாமு வந்து பண்ணுறாரு. பத்து வந்து பண்ணல, அவரே அவருடைய மண் தலையில் வந்து மண்ணள்ளி போட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வெளியே போய் நம்ம ஒரு ஃபார்மேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்கிற ஃபார்மேட்டே வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான். டீமும் மீடியா மேசன்ஸ் டீமும் பத்து மட்டும்தான் வெளியே இருக்காரு, மிச்சம் எல்லாருமே விஜய் டிவிக்குள்ள தான் இருக்காங்க. கோமாளிகள் எல்லாருமே விஜய் டிவிக்குள்ள தான். சுனிதா, புகழ், பாலா கூட அப்பப்போ வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறதா வந்து அப்டேட் வந்திருக்கு. அப்புறம் ப்ரீவியஸ் கண்டஸ்டன்ட் இருக்காங்களா, ரம்யா பாண்டியன், ஷக்கீலா மேம், அப்புறம் வந்து விசித்ரா, அப்புறம் வந்து நிறைய பேர், வனிதா விஜயகுமார் அவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே உள்ளே வந்து அதற்கான ஒரு பூம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ குக் வித் கோமாளியோட ரிவ்யூ கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணுவோம். அதில் கண்டிப்பாக இந்த வட்டம் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே போகிறதுனால ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும்ல.
ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க இல்லை, பிக் பாஸில் பண்ணியே பழக்கப்பட்டவங்க ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ அதற்காகவே நம்ம வந்து ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னன்னா நீ ரொம்ப ரெடியாக இருக்க போறியே அப்படின்ற மாதிரி, ஆமாங்க கண்டென்ட் இல்லைங்க புரிஞ்சா சரி அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்து மணி அண்ட் மாயா, இவங்க ரெண்டு பேரும் ஃபேன்ஸும் அடங்க மாட்டாங்க போல தெரியுது. என்ன அப்படின்னா மணி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது உங்களுக்கு கோவம் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. நான் ஓடி போய் பாத்ரூம்குள்ளே போயிடுவேன், ஒன்று போய் கதவை பூட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. உடனே பார்த்தீங்க இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி மாயாவுடைய ஃபேன்ஸ் வந்து வந்துட்டாங்க. டேய் அவன் என்னடா என்னடா போய் இப்போ பயங்கரம் பண்ணிகிட்டு இருக்கான்டா, நீ ஏன்டா இப்போ வந்து இன்னும் வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஷோ is over. So வன்மம் இன்மம்னா இனிமேல் தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்னும் வந்து மாயாவுடைய ஆட்கள் வந்து ஒரு பத்து பேர் வந்து சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பரவாயில்ல. அப்புறம் விஷ்ணு விஜய் சில்லா ஷோ அப்படின்ற மாதிரி தெலுங்கு படம் ஒரு ரீமேக்கு. ஸோ ஹீரோயின் தேடிட்டு இருக்காங்களாம், ஹீரோ இவர். ஸோ வேறு லெவலில். அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவா மனசை சக்தி எடுத்தார்ல டேரக்டர் நம்ம ராஜேஷ் அவர்கள், அவர் கூட ஒரு படம் பண்ணுறாராம், செகண்ட் ஹீரோ வந்து பண்ணுறார் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ விஷ்ணு விஜய் இது பண்ணுறாரோ இல்லையோ, ஒவ்வொரு சிஎஸ்கே மேட்ச்க்கும் போய் அவர் தலையை காட்டிடுறாரு. நேற்று கூட மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இன்வால்மெண்ட் வந்து பார்த்தோம். ஸோ பயங்கரமாக வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து Nixon world tour with A D K and Aiki Berry. இவங்க எதுக்கு இதை பண்ணுறாங்க அப்படின்னா, சின்ன சின்ன பசங்க, அதாவது பாடுற தெரிஞ்ச பசங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து வச்சு ரெடி பண்ணுறாங்களாம். ஸோ அதனால் கூப்பிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ மே மந்த்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டுங்க. இன்னும் டேட் வந்து ஃபைனல் ஆகலை, ஏன்னா எலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால இன்னும் கன்ஃபார்மாக எதுவும் வந்து டிசைட் பண்ணல அப்படின்ற மாதிரி மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. பட் எதற்காக அப்படின்னா சின்ன சின்ன டேலண்ட்ஸை வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற அந்த ஒரு இன்டென்ஷனில் தான் இந்த விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து டீன்ஸ், அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச், டீசர் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ கமலா தேட்டர்லேயே நாலு ஷோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓடக்கூடிய நாட்களில் பயங்கரமாக வந்து அந்த டீன்ஸ் படத்தோட ஆடியோ லான்ச் மட்டுமே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னடா அது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாம், அதுவே ஒரு உலக சாதனை. ஸோ பார்த்திபன் பண்ணாலே ஏதாவது ஒரு சாதனை பண்ணுவாப்புல. ஸோ டீன்ஸ் படமும் அதில் வந்து ஒரு உலக சாதனை வந்து பெற்றிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அப்புறம் பாவனி அமீர், ஸோ அவங்களுடைய அடுத்த கட்டம் அப்படிங்கிறது மேரேஜ் தான். ஸோ நவம்பரில் பண்ணல பிளானில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். இப்போ வந்து கோவாவுக்கு பறந்துட்டாங்க. ஸோ வேறு லெவல் என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து போய் கொண்டு இருக்கு. அடுத்து மாயா தேட்டர் பிளேயில் பயங்கர பிஸிங்க. ஒரு பக்கம் கொச்சின், ஒரு பக்கம் பெங்களூர், ஒரு பக்கம் சென்னை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பிஸியாக படத்தில் எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இது வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவங்க இறங்கி அவங்களுடைய வேலையை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ வேறு லெவல். அடுத்து நம்ம அர்ச்சனா அருண், இதுதான் நம்ம சொல்லி ஆகணும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சேனல்ஸில் வந்து திருமணம் அப்படின்ற மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானும் பார்த்தேன், அந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இவங்களும் அவங்க கெரியர், அவரும் அவங்க கெரியர் பார்க்க போகிறாங்க. லவ்வே பண்ணிக்கிட்டா கூட இப்போல்லாம் வந்து சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இப்போ நிறைய இடங்களில் அவங்க தனியாக சுற்றுவது போல் நிறையா விஷயங்கள் வந்து வெளியே வந்துச்சு. ப்ளஸ் வந்து அவங்களோட தங்கச்சி பர்த்டே கூட இவர் வந்து போயிருந்தார். ப்ளஸ் நிறைய விஷயங்கள் இருந்தது. அதாவது ஒரு கொடைக்கானலில் எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது கூட இவர் பக்கத்தில் உட்காந்து ட்ராவல் பண்ணதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே I love you I love யூன்னு சொல்லிட்டு இருவான், அது யாருக்குடா அப்படின்ற மாதிரியே தெரியாமல் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது ஸோ நிஜமாக அந்த மாதிரி ஏதாவது இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலு. பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் முடிச்சிருக்காங்க. பிக் பாஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு லெவல் போன பிறகு தான் நான் அப்பா சொன்னார்ல, இந்த மேலு நீ உனக்கு காலில் நிற்க முடியுன்ற பிறகு தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லியிருந்தார். ஸோ மேபி பார்க்கலாம் என்ன ஏதாவது நியூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறது ஃபுல்லாகவே இதுக்கு தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, சினிமாவுக்கு தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஆரி கலைஞர் டிவியில் வந்து நியூ ஒரு ஷோ பண்ணுறாரு, வா தமிழா வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மூவி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்தளவுக்கு ஆரி அவர்களுக்கு இல்லை. ஸோ அதனால வர்றாருன்னு நினைக்கிறேன். அடுத்து கவின் அவருடைய ஸ்டார் மே மூன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா படம் அந்தளவுக்கு இந்த படம் வந்து ஸ்டாரு ஒரு யூனிக்காக இருக்கும் அப்படின்ற பேரில் ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கொஞ்சம் மிக்ஸ்டாக தான் தெரியுது. பார்ப்போம் ஸ்டார் படம். அடுத்து வந்து நம்ம அசீம் உள்ளே இருக்கும்போது டிஎம்கேலோடைய ஸ்டார் ஸ்பீக்கர் நான், எனக்கு ஸ்டாலின் தெரியும், உதயநிதி தெரியும் உனக்கு, ஆச்சு ஊச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வெளியே வரும்போது தான் உதயநிதி பார்ப்பேன் அது இதுன்ட்டு. இப்போ தேர்தல் வரும் பொழுது அவர் நல்ல ஒரு பேச்சாளர் தான், உங்களுக்கு தெரியும். பிக் பாஸில் பேசி பேசியே வேறு லெவலில் வந்து கேம் பண்ணார். நம்ம கூட வந்து சில்லறை சிதற போட்டோம். ஆனால் இப்போ வெளியே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே பற்றி எதுவுமே இல்லாமல் எங்கேயோ போய் உட்காந்துருக்கேன் அப்படின்ற பேரில் நாம் தமிழர் கட்சியில் போய் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஸ்டார் ஸ்பீச்கெல்லாம் கிடையாது சரிங்களா. அது சாட்டை துரைமுருகன் அவர் பண்ணுறாரு, சும்மா வேடிக்கை பார்க்க போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்து போயிருக்காப்புல. ஸோ பார்ப்பதற்கு என்னடா இது, அப்போ பிக் பாஸில் உருட்டினதெல்லாம் உருட்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது அது தெரியாமல் நானும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டேன். ஸோ சாரி ஃபார் that. ம் அதாவது உள்ளே இருக்கிறப்ப சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ந உண்மை அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினச்சிட்டோம். ஆனால் உருட்டு தான் உருட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெளியே வந்த பிறகு தான் தெரியுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா உள்ளே இருக்கும்போதே திராவிடம் அகிவிடம் போர் வால் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாம் தமிழர் கிட்ட வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.